சார், எல்லாவற்றிலையுமே annamalai திமுகவை விமர்சனம் பண்ணிக்கொண்டே இருக்கிறார்.
எதுக்கு உருவாக்குனாங்க?
திமுக எந்த நல்லது செய்தாலும் அதுக்கு annamalaiக்கு பிடிக்கலையா அப்படிங்கிற திமுகவோட விமர்சனத்தை எப்படி பாக்குறீங்க சார்?
அண்ணா, இப்ப நான் சொன்னதெல்லாம் ஆதாரத்தின் அடிப்படையில பேசினேங்க அண்ணா. நான் பேசினது எல்லாமே ஆதாரத்தின் அடிப்படையில திமுக செய்திருக்கக்கூடிய தவறை சொன்னேன், இந்து முன்னணி அவர்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய நல்லதை சொன்னேன். நான் சொன்ன டிஜிபி விவகாரத்துல பத்திரிகை நண்பர்கள் நான் தவறா சொன்னா நீங்க என்னை பிடிச்சிருவீங்க, அண்ணா என்னை டேட்டா தப்பா கொடுக்குறீங்க. நான் அரசு பள்ளி மாணவர்கள் டேட்டாவை நான் கொடுக்குறேன், அது 5% அரசு பள்ளி மாணவர்கள் இங்க கம்மியா இருக்கிறாங்க. ஆதாரத்தின் அடிப்படையில பேசுறேன். அவங்க வெறும் அட்வர்டைஸ்மெண்ட் போட்டு எந்த டேட்டாவும் சொல்லாம பத்திரிகையாளர் சந்திப்புல உதயநிதி ஸ்டாலின் போய் நீங்க கேட்டா என்ன சொல்லுவாரு? இஹிஹி உஹுஹு ஏஹே. இதை தவிர அவர் எப்ப பதில் சொல்லியிருக்காரு? பத்திரிகையாளர் சந்திப்புல தமிழகத்தினுடைய ஊடக நண்பர்கள் போய் உதயநிதி ஸ்டாலின் நீங்க கேள்வி கேட்டா இஹிஹி உஹுஹு அஹஹா தவிர எப்ப அவர் பதில் சொல்லியிருக்காரு? யார் உங்ககிட்ட பதில் சொல்றா? யாருமே பதில் சொல்றது இல்ல உங்ககிட்ட. அப்புறம் எப்படி அரசு உங்களுக்கு உண்மையான டேட்டா கொடுப்பாங்க? பத்திரிகை நண்பர்கள்ட்ட அரசு அமைச்சர்கள் பேசுறதே பொய்யா பேசுறாங்க, பொய்யா பேசுறாங்க.
முதலீடுகளை ஈர்ப்பதற்காக தான் ஜெர்மனி போயிருக்கிறாரு அப்படின்னு சொல்றாரு.
அரசு பள்ளிகளுக்கு வந்து நிறைய திட்டங்கள் கொண்டு வந்ததுனால அரசு
அண்ணா, இவர் 10 லட்சம் கோடி ரூபாய் முதலீடு ஈர்த்திருக்கிறோம் அப்படிங்கிறார். வெள்ளை அறிக்கை கொடுங்க, 10 லட்சம் கோடி எங்க? இந்தியாவில் தமிழகம் இன்னைக்கு 7வது இடத்துல இருக்கு முதலீடு ஈர்த்ததில். ஏதோ ஒரு கார் கம்பெனி, ஒரு டயர் கம்பெனி, ஒரு நட்டு கம்பெனி, ஒரு போல்டு கம்பெனிக்கு வெளியே ஒரு எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சுட்டு இந்த விவேக் சொல்லுவார் இல்லைங்க, 700 ஸ்பேர் பார்ட்ஸ்ல ஓடாத ஒரு லாரி எலுமிச்சம்பழத்துல ஓடுதுன்னு. அந்த மாதிரி ஒரு நட்டு கம்பெனி போல்டு கம்பெனிக்கு போயிட்டு அதை மட்டும் போட்டோ எடுத்து பத்திரிகை நண்பர்கள்ட்ட ஏமாத்த பாக்குறாங்க. இங்க இவங்க வந்துட்டாங்க, அவங்க வந்துட்டாங்க. உத்தரப்பிரதேசம், குஜராத், மகாராஷ்டிரா, தெலங்கானா பாருங்க, ஆந்திரா பாருங்க, எவ்வளவு நிறுவனங்கள் அங்க போறாங்க. அதனால் ஏமாற்றுகின்ற வேலை 10,26,000 கோடி, 10.26 lakh crore அவங்க அதிகாரப்பூர்வ கணக்கு. வெள்ளை அறிக்கை கொடுங்க, எப்ப வந்துச்சு, எங்க வந்துச்சு, பில்டிங் ஆயிடுச்சா, செங்கல் வச்சாச்சான்னு. இன்னைக்கு முதலமைச்சர் ஜெர்மனி போக வேண்டிய அவசியம் என்ன, லண்டன் போக வேண்டிய அவசியம் என்ன? சரி, ஒருவேளை ரிட்டையர்மெண்ட் ஹாலிடேவா எடுத்துக்கிட்டா எனக்கு சந்தோஷம். 2026 மே மாசத்துல நமக்கு ரிட்டையர்மெண்ட் தமிழக மக்கள் கொடுக்க போறாங்க, நம்ம ரிட்டையர்மெண்ட் ஹாலிடே போலான்னு. என்ன அதனால என்ன லாபங்கன்னா, மத்திய அரசு இருக்கு, தொழில் ஈட்ட வேண்டியது அவங்க பொறுப்பு. இன்வெஸ்ட் இந்தியா இருக்கு, அவங்க பண்ணுவாங்க. தமிழ்நாட்டுக்குள்ள அந்த கம்பெனி நுழையும் பொழுது பிரச்சனையை சரி செய்வதுதான் இன்வெஸ்ட் தமிழ்நாட்டினுடைய வேலை. நீங்க அங்க போறது வேலை கிடையாது. சரி போங்க. மோடி அவர்களும் குஜராத்தினுடைய முதலமைச்சராக இருக்கும்போது ஜப்பான், சைனா போய் பணம் கொண்டு வந்தார். அதுக்காக நான் நீங்க போறது தப்புன்னு சொல்ல, போனதுக்கு வெள்ளை அறிக்கை கொடுங்கன்னு கேட்கிறேன். 10,26,000 கோடி ரூபாய்க்கு வெள்ளை அறிக்கை கொடுங்க. நட்டு போல்ட்டு எலுமிச்சம்பழத்தை தவிர என்ன கொண்டு வந்தீங்கன்னு காட்டுங்க. இல்லாட்டி 750 ஸ்பேர் பார்ட்ஸ்ல ஓடாது, முன்னாடி மாற்ற எலுமிச்சம்பழத்துல ஏன்னா ஓடும். நான் கேட்கல, மக்கள் கேட்கறாங்க.
அமெரிக்க வரி விதிப்புல 50% cotton industry so many sectors எல்லாமே வந்து பயங்கர லாஸ். சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன பண்ண?
ஆனா நிதி அமைச்சர் அவங்ககிட்ட நேற்று நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள், தலைவர்கள் எல்லாம் சென்னையில ஒரு நீண்ட விவாதம் நடத்தினாங்க. மாநில தலைவர்கள்லாம் இருந்தாங்க. இன்னைக்கு நம்முடைய மத்திய அரசு போர்க்கால அடிப்படையில அமெரிக்காவுக்கு இங்கிருந்து நாம் எக்ஸ்போர்ட் செய்யற நம்முடைய இது பார்த்தீங்கன்னா 5ல கிட்டத்தட்ட 1%, 20-22% இன்னைக்கு அமெரிக்காவுக்கு மட்டும் போகுது. ஸோ 50% வரி விதிப்பு என்பது நிச்சயமா இங்க இருக்கக்கூடிய ஏற்றுமதியாளர்களுக்கு அது ஒரு பின்னடைவு தான், அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனா அரசு இதை உணர்ந்து தயார்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. புதிதாக 40 கண்ட்ரிஸ், 40 கண்ட்ரிஸ் கிட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தம், இந்த புது மார்க்கெட்டை உருவாக்குவதற்கான முயற்சியில நம்முடைய அரசு இறங்கி இருக்கிறாங்க. பியூஷ் கோயல் அவர்கள் நேற்று டெல்லியில கூட பேசினாங்க. அதனால் எனக்கு நம்பிக்கை இருக்கு, நம்முடைய ஏற்றுமதியாளர் நண்பர்கள், குறிப்பாக திருப்பூர், குறிப்பாக கோயம்புத்தூர் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஏற்றுமதியாளர்களுக்கு அவங்க போட்டிருக்கக்கூடிய ஃபார்வர்டு கான்ட்ராக்ட் என்ன இருக்கோ பிரச்சனை நடக்கும். அதனால் நீங்க இந்த நேரத்தில் என்னோட அன்பான வேண்டுகோள், தைரியமா இருங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்க. அரசு உங்களுக்காக போர்க்கால நடவடிக்கையில இறங்கி இருக்கிறது. இன்னும் சில வாரங்கள்ல இதற்கான மாற்று வசதி, இது ஒண்ணுங்களா. ரெண்டாவது, இன்னைக்கு பேசல் நாம்ஸ் மாத்தணும், ஜிஎஸ்டி நாம்ஸை தளர்த்தணும். செப்டம்பர் 2, 3 ஜிஎஸ்டி கூட்டம். அதுல நிச்சயமாக ஒரு பெரிய மகிழ்ச்சிகரமான ஏற்றுமதியாளர்களுக்கு எல்லோருக்குமே சந்தோஷப்படக்கூடிய நிகழ்வு ஜிஎஸ்டி மீட்டிங்ல, கவுன்சில் மீட்டிங்ல நடக்குங்கிற நம்பிக்கை. அதன் பிறகு வங்கி, ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா இன்னைக்கு டாலர் 88 ரூபாயில் இருக்கு. ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா கண்டிப்பா கட்டுப்படுத்துவதற்கான நடவடிக்கை அவங்க எடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஏன்னா ஒரு பக்கம் டாலர் ஏறனால ஏற்றுமதியாளர்களுக்கு நன்மை, ஆனா டாலர் ஏறனால இறக்குமதியாளருக்கு பிரச்சனை. அதை நிச்சயமா ஆர்பிஐ கணக்கில் எடுக்கும். ஆனா சகோதரர் கேட்கிற கேள்வி நியாயமானதுதான், எல்லோருக்குமே ஒரு பயத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதே நேரத்தில் அமெரிக்காவுடைய அதிபர் ட்ரம்ப் அவர்கள் சம்பந்தமே இல்லாத போட்டிருக்கக்கூடிய 50% யாரும் இதை ஏத்துக்க மாட்டாங்க. ஒரு நாட்டை மிரட்டி அடிபணிய வைத்து ஒரு அந்நிய நாட்டினுடைய கைக்கூலியாக இருக்க வேண்டும் என்பதற்காக போடப்பட்ட 50% பேசுவது எளிது, கம்பெனி நடத்தவங்களுக்கு இது கஷ்டம். அதை நிச்சயமா நான் உணர்றேன். நிச்சயமாக மத்திய அரசு கூட இருந்து இன்னும் சில வாரங்கள்ல அவர்களுக்கு இருக்கக்கூடிய பிரஷரை is out ஆகுங்கிற முழு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு.
சார், நேற்று நடந்த பாஜக நிர்வாகிகள் கூட்டத்துல உங்களை சுத்தியே ஏராளமான குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டதா சொல்லப்படுது. இதை எப்படி பாக்குறீங்க? இதுக்கு என்ன பதில் சொல்றீங்க?
எல்லாம் விடுங்கண்ணே, அரசியல் இதெல்லாம் இருக்கிறதா. அதெல்லாம் 4 பேர் நல்லவன் சொன்னா 4 பேர் கெட்டவன் சொல்லுவாங்க.
பழனிசாமி வந்து ஒரு தற்கூரி, அவருக்கு முதலமைச்சராக தகுதி இல்லைன்னு ஏற்கனவே நீங்க விமர்சனம் பண்ணிருக்கீங்க. இப்ப வந்து அவருக்கு ஆதரவா சொல்றீங்க. அப்ப தமிழ்நாடு மக்களுக்கு ஒரு தற்கூரி அமைச்சர் முதலமைச்சர் இருவரும் நேற்று ஒரே மேடையில் அமர்ந்திருக்கீங்க.
அண்ணா ஒரு நிமிஷம். நான் இந்த கட்சியினுடைய தொண்டங்கண்ணா, அதை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். தலைவர் வந்து அப்புறம் ஒரு தொண்டனாக இருக்கும் பொழுது ஒரு கட்சி முடிவெடுத்திருக்கிறாங்க, தலைவர்கள் முடிவெடுத்திருக்கிறாங்க, அதை செயல்படுத்த வேண்டிய கட்டாயம் எனக்கு இருக்கு. அதனாலதான் கடமை என்கின்ற வார்த்தையை பயன். என் கடமை, கட்சி சொல்லிட்டாங்க, மோடி ஐயா சொல்லிட்டாங்க, என்னுடைய கடமை. இதுல வந்து தொண்டர்கள் வந்து நமக்குள்ள கருத்து வேறுபாடுகள் இருந்தா ஒரு கட்சி கட்டுக்கோப்பா இருக்காதுங்கண்ணா. அதனால அந்த பிரச்சனை முடிஞ்சது. எங்களுடைய கடமை தலைவர்கள் சொல்லிட்டாங்க, செய்ய வேண்டியது அண்ணாமலை என்கின்ற அந்த தொண்டனுடைய பொறுப்பு. ரெண்டாவதுங்கண்ணா, நேத்து ஐயா GK Moopanar அவர்கள் மறைந்து 24 ஆண்டுகள் ஆச்சு. அந்த நிகழ்ச்சிக்கு அண்ணன் GK Vasan அவர்கள் என்னை அழைச்சிருந்தாங்க. எல்லாத்தையும் தனித்தையும் அழைச்சிருந்தாங்க. மேடைக்கு போகும் பொழுது இருக்கை போட்டிருந்தாங்க. GK Vasan அண்ணன் சொன்ன இருக்கையில நான் அமர்ந்திருந்தேன், அவ்வளவுதாங்கண்ணா. அதனால அரசியல் எதுவும் கிடையாது. எல்லாத்து மேலேயும் எனக்கு அன்பு இருக்குங்கண்ணா, பண்பு இருக்கு, பாசம் இருக்கு. உங்களுக்கு தெரியும், எனக்கு தனிப்பட்ட முறையில கோபம் இருக்கு, ஆற்றாமை இருக்கு, வேற இடத்துல இருக்கு. திமுக இருக்குன்னா கூட ஒரு திமுக அமைச்சரை பார்த்தாலும் கூட மரியாதை கொடுக்கக்கூடியவன் நான். அது வேற, இது வேறங்கண்ணா. அதனால என்னை பொறுத்தவரை அண்ணாமலை என்கின்ற தொண்டன் கட்சி சொன்னதை கேட்டு செயல்படுத்தி கொண்டிருக்கின்றார்.
சார், சீன அதிபரை வந்து மோடி அவர்கள் பார்த்திருக்காங்க. இந்த மாஸ்டர் ஸ்ட்ரோக் எப்படி பாக்குறீங்க?
மிகுந்த மகிழ்ச்சிங்கண்ணா. 7 ஆண்டுகள் ஆன பிறகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்னைக்கு சீனாவில் அதிபரை சந்திச்சிருக்கிறாங்க. அதுல சீனாவினுடைய அதிபர் பேசினது ரொம்ப முக்கியத்துவம். நண்பர்கள், நீங்க அதை டிவியில போட்டீங்க. ஆசிய கலாச்சாரத்துல 2 முக்கியமான நாடுகள் நண்பர்களாக இருக்க வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்குங்கிறார். அப்ப சீனாவினுடைய அதிபர் உணர்ந்திருக்கிறாரு, இந்தியாவும் சீனாவும் சண்டை போடக்கூடாது, சீனா தேவையில்லாத பிரச்சனை பண்ணக்கூடாதுன்னு உணர்ந்திருக்கிறாரு. வருகின்ற இந்த நூற்றாண்டு என்பது ஆசிய கண்டங்களுடைய நூற்றாண்டு. It is century of Asia. நிச்சயமாக இந்தியாவும் சீனாவும் வலிமையாக இறங்கி வரும் பொழுது அது உலகத்துல எந்த நாடு நம்மை கைக்கூலியாக மாற்ற நினைத்தாலும் அவர்களுக்கு அது ஒரு படிப்பனையாக மாறும். இன்னைக்கு SCO meeting போயிட்டு இருக்கு. இந்தியா இருக்கிறாங்க, பிரதமர் மோடி ஐயா இருக்கிறாங்க, சீனா அதிபர் இருக்கிறாங்க, ஜி இருக்கிறாங்க, ரஷ்ய அதிபர் புட்டின் இருக்கிறாங்க. 3 உலக தலைவர்களும் ஒரே நேரத்தில் இருக்கிறாங்க. இது மற்ற உலக நாடுகளுக்கும் ஒரு எச்சரிக்கை மணி. இந்தியாவை நீங்க நசுக்க நினைச்சீங்கன்னா இந்தியாவிற்கும் வழி தெரியும் என்பதை பிரதமர் அவர்கள் காட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். அதனால் நிச்சயமாக நல்லது நடக்கும்.
துடியலூர் விநாயகர் சதுர்த்தி விழாவில் ரஞ்சித் அவர்கள்.
அண்ணா.
நிகழ்ச்சியின் மகிழ்வுரை எம் அருண் சங்கர், மாவட்ட துணைத் தலைவர்.